வணக்கம், இது Aathi Tamizhachi YouTube channel. நான் உங்கள் Aathi Tamizhachi. மனக்குழப்பத்தில் இருக்கிறாயா? தினமும் ஏதாவது ஒரு பிரச்சனையா? சத்தம் போட்டு அழணும் போல இருக்கா? வெளியில சொல்ல முடியாத கஷ்டத்தால கஷ்டப்பட்டுட்டு இருக்கியா? இன்று இரவு தூங்குறதுக்கு முன்னாடி இந்த பதிவை என்னைக்கு பார்த்தாலும் சரிங்க, இத மாதிரி ஒரு மனநிலையில நீங்க இருந்தீங்க அப்படின்னா தூங்குறதுக்கு முன்னாடி மிக எளிமையான இந்த ஒரு பரிகாரத்தை செய்யுங்க. வாராகி தேவி நிச்சயமாக உங்களுக்கு காட்சி தந்து உங்கள் பிரச்சனைகளை தீர்க்க நல்ல ஒரு தீர்வும் கொடுப்பார். நமது சேனல் சார்பாக அனைத்து பூஜை பொருட்களையும் அறிமுகப்படுத்தியிருக்கிறேன். பூஜை பொருட்கள் தேவைப்பட்டாலும் உங்கள் தனிப்பட்ட பிரச்சனைகளுக்கு பிரத்யேகமாக ஆலோசனைகள் அல்லது பரிகாரங்கள் தேவைப்பட்டாலும் nine three double four six nine two zero four two இந்த வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. பஞ்சமி யாக வேள்வியில் உங்கள் குடும்ப உறுப்பினர்களின் பேருக்கு குங்கும அர்ச்சனை செய்து கொள்ள விரும்பினாலும் அதே வாட்ஸ்அப் எண்ணுக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவான விளக்கம் கொடுக்கிறேன். வாராகி தேவி வழிபாடு. வாராகி பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு ரூபத்திலும் காட்சியளிப்பாங்க. அதிலும் குறிப்பாக கனவில் வந்து காட்சியளிக்கக்கூடியவர் ஸ்வப்ன வாராகி. நீங்க இப்ப செய்ய போற பரிகாரமும் பார்த்தீங்கன்னா ஸ்வப்ன வாராகிக்கு தான். உங்க வீட்டு பூஜை அறையில தூங்குறதுக்கு முன்னாடி ஒரு ஐந்து நிமிடம் வடக்கு திசை நோக்கி அமர்ந்து வாராகி தேவி முன் ஒரே ஒரு செம்பருத்தி பூவை வைக்கணும். செம்பருத்தி பூவை வச்சு மனதார வழிபட்டுட்டு உங்க பிரச்சனை என்னவோ, எதனால உங்க மனம் இப்படி குழம்புது, இந்த பிரச்சனையை ஏன் உங்களால சமாளிக்க முடியல, என் பிரச்சனையை சமாளிக்கிறதுக்கு ஏதாவது ஒரு தீர்வு சொல்லுங்கன்னு சொல்லி மனதார வேண்டிட்டு நெய் தீபம் அல்லது நல்லெண்ணெய் தீபத்தை கிழக்கு நோக்கி ஏற்றணும். சூரிய பகவானை நினைச்சிட்டு கிழக்கு நோக்கி ஏற்றணும். ஏற்றிட்டு அந்த செம்பருத்தி பூவை எடுத்துக்கோங்க. கையில் எடுத்து அதை ஒரு மஞ்சள் நிற துணியில அல்லது ஒரு சிகப்பு நிற துணியில எடுத்து வச்சுக்கோங்க. எடுத்து நீங்கள் சின்ன முடிச்சா கூட கட்டிக்கலாம். பூ கசங்குது அப்படின்னு நினைக்காதீங்க. ரொம்ப போட்டு அதுக்காடி அழுத்தக்கூடாது. ஓரளவுக்கு பரவாயில்லாத அளவுக்கு ஒரு முடிச்சா கட்டிக்கோங்க. கட்டிட்டு அந்த செம்பருத்தி பூவை எடுத்துட்டு போய் நீங்கள் தூங்குற இடத்துல தலையணை கடியில வைக்கணும். உங்கள் வீட்டில் நீங்கள் படுக்கிற அறை சுத்தமாக இருந்தால்தான் இந்த பரிகாரத்தை செய்யணும். தாம்பத்திய நாட்களில் செய்யக்கூடாது, மாதவிலக்கு நாட்களில் செய்யக்கூடாது. அந்த செம்பருத்தி பூவை வச்சுட்டு தூங்குற இடத்துல உட்காரணும். நீங்கள் வடக்கு திசையை நோக்கி அமர்ந்து உட்கார்ந்துட்டு ஓம் ஸ்ரீம் ஸ்வப்ன வாராகி தாயே நமக அப்படிங்கிற மந்திரத்தை நூத்தி பதினோரு முறை சொல்லணும். இப்போ நான் சொன்ன இந்த மந்திரத்தை இந்த ஆடியோ குக்கியில் டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் டைப் பண்ணியிருக்கேன். டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸில் தெரியல அப்படின்னா வாட்ஸ்அப்பில் கேளுங்க, கண்டிப்பாக நான் உங்களுக்கு அனுப்பி வைக்கிறேன். இந்த மந்திரத்தை சொல்லிட்டு உங்கள் பிரச்சனை தீரணும் அப்படின்னு சொல்லி மனதார வழிபட்டுட்டு என்ன பிரச்சனைக்கு நீங்கள் தீர்வு தாயிட்ட இருந்து எதிர்பார்க்குறீங்களோ அதையும் நினச்சிட்டு தூங்குங்க.
நிச்சயமாக உங்கள் கனவில் வந்து ஸ்வப்ன வாராகி தரிசனம் தந்து உங்கள் பிரச்சனைகளுக்கு நல்ல ஒரு தீர்வு கொடுப்பார். ரொம்ப எளிமையான விஷயம்தான். இதை நீங்களும் செய்யுங்க, மற்றவங்களையும் செய்ய சொல்லுங்க. ஆன்மீக செய்தியை பரப்பும் போது பல நூறு மடங்கு பலன் உங்களுக்கு நிச்சயமாக கிடைக்கும். தொடர்ந்து Aadhi Tamizhachi யூடியூப் சேனலை பாருங்க. இன்னும் எண்ணற்ற பதிவுகள் தொடர்ந்து வர இருக்குது. வாராகி தேவியினருள் உங்களுக்கும் உங்கள் குடும்பத்தாருக்கும் நிச்சயமாக கிடைக்கும். நல்லதே நடக்கும்.